நீங்க நினைச்சா கூட அரசாங்கத்துல இருந்து நேரடியா Pension வாங்கலாம். நீங்க கூலி வேலை பார்த்துட்டு இருந்தாலும் சரி, இல்ல நீங்க ஒரு பிரைவேட் கம்பெனில வேலை பார்த்துட்டு இருந்தாலும் சரி, இல்ல நீங்க சொந்தமா தொழிலே பார்த்தாலும் சரி, உங்களாலையும் வயசான காலத்துல அரசாங்கத்துல இருந்து நேரடியா Pension வாங்க முடியும். இதுக்கு நீங்க இப்ப Pension வாங்கிட்டு இருக்கிற அரசாங்க அதிகாரிகள் பின்பற்றின சில விஷயங்களை நீங்களும் பின்பற்றணும். அது என்ன விஷயம் அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க Pension வாங்குறதுக்கு என்ன வழி அப்படிங்கறத பாத்துடலாம். இந்த நாட்டுல Pension வாங்கணும்னு ஆசைப்படுறவன் ஒண்ணு கூலி வேலை பார்த்துட்டு இருப்பான், இல்லன்னா சொந்தமா ஒரு தொழில் பண்ணிட்டு இருப்பான், அப்படியும் இல்லன்னா ஒரு பிரைவேட் கம்பெனில வேலைக்கு போயிட்டு இருப்பான், அப்படியும் இல்லன்னா அரசாங்கத்துல நேரடியா வேலை பார்ப்பான். ஆனா அவன் 2004க்கு அப்புறம் வேலைக்கு சேர்ந்ததுனால அவனுக்கு Pension இருக்காது. இப்ப முதல்ல தினமும் கூலி வேலைக்கு போய் பணம் சம்பாதிக்கிறவங்க வயசான காலத்துல நேரடியா அரசாங்கத்துல இருந்து Pension வாங்குறதுக்கு என்ன வழி அப்படிங்கறத பாத்துடலாம். இந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா நீங்க மாசம் 1000 ரூபாயில இருந்து 5000 ரூபாய் வரைக்கும் பென்ஷனா வாங்கலாம். அதுவும் நீங்க எத்தனை வயசுல இறந்து போறீங்களோ அது வரைக்கும் நீங்க வாங்கிக்கலாம். நீங்க இறந்ததுக்கு அப்புறம் உங்க மனைவி வாங்கிக்கலாம். உங்க மனைவியும் இறந்ததுக்கு அப்புறம் நாமினியா யாரை கொடுத்திருக்கீங்களோ அவங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் போய் சேரும். இந்த திட்டத்துல நீங்க சேரணும்னா போஸ்ட் ஆபீஸ்லயோ இல்ல பேங்க்லயோ போய் சேர்ந்துக்கலாம். இந்த திட்டத்தோட பெயர் பாத்தீங்கன்னா அட்டல் Pension யோஜனா. இதுல நீங்க உங்க 18 வயசுல இருந்து 40 வயசுக்குள்ள எப்ப வேணாலும் சேர்ந்துக்கலாம். இதுதான் பாத்தீங்கன்னா கூலி வேலைக்கு போறவங்க அரசாங்கத்துல இருந்து நேரடியா Pension வாங்குறதுக்கான வழி. என்னடா இந்த ஸ்கீம்ல மாசம் வெறும் 5000 மட்டும் தானே பென்ஷனா கிடைக்குது, இது நமக்கு பத்தாதே அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி மாசம் அரசாங்கத்துல இருந்து எவ்வளவு பென்ஷனா வாங்குதாரோ அதே அமௌண்ட கூலி வேலை பாக்குற நீங்களும் அரசாங்கத்துல இருந்து பென்ஷனா வாங்குறதுக்கு வழி இருக்குது. அது என்ன அப்படிங்கறத இந்த வீடியோவோட கடைசியில பாத்துடலாம். இப்போ அடுத்ததா ஒரு பிரைவேட் கம்பெனில வேலை பாக்குறவங்க அரசாங்கத்துல இருந்து நேரடியா Pension வாங்குறதுக்கு என்ன வழி அப்படிங்கறத பாத்துடலாம். இது பாத்தீங்கன்னா பிரைவேட் கம்பெனில வேலை பாக்குறவங்களுக்கு ரொம்பவே ஈஸியான வழி. ஆனா நிறைய பேர் இப்போ அவங்க கண்ணு முன்னாடி தெரிகிற அவசர தேவைக்காக 60 வயசுக்கு மேல அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய Pension பணத்தை கோட்டை விட்டுருந்தாங்க. அது என்னன்னா பிரைவேட் கம்பெனில வேலை பார்க்குற எல்லாருக்குமே பிஎஃப்னு மாசம் மாசம் ஒரு அமௌண்ட் பிடிப்பாங்க. உங்ககிட்ட பிடிக்கிற மாதிரியே உங்களுக்கு Pension கொடுக்கறதுக்காக உங்களுக்கு வேலை கொடுக்குறான் பாத்தீங்களா, அவன்கிட்டயும் பிடிப்பாங்க. அதுதான் பாத்தீங்கன்னா Pension அமௌண்ட்னு சொல்லுவாங்க. இந்த Pension அமௌண்ட்டை சேர்த்து வச்சுதான் 58 வயசுக்கு மேல உங்களுக்கு மாசம் மாசம் Pension கொடுப்பாங்க. ஆனா இதுல ஒரு சின்ன சிக்கலும் இருக்கு. இந்த சிக்கல்ல நிறைய பேர் மாட்டிதான் வயசான காலத்துல அவங்களால Pension வாங்க முடியாம போயிருது. அந்த சிக்கல் என்னன்னா நீங்க தொடர்ந்து 10 வருஷத்துக்கு மேல பிரைவேட் கம்பெனில வேலை பார்த்திருந்தா மட்டும்தான் உங்களுக்கு 58 வயசுக்கு மேல Pension கிடைக்கும். நம்மால நிறைய பேர் 10 வருஷத்துக்கு மேலேயே பிரைவேட் கம்பெனில வேலை பார்த்திருப்பான். ஆனா அதுல ஒரு சேட்டையும் சேத்தையே பண்ணிருப்பான். அது என்னன்னா ஒரு கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனிக்கு மாறும்போது பிஎஃப் பணத்தை எடுத்துருவான். இது தப்பான்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் தான் தப்பு. இதனால அவனுடைய Pension பணத்துக்கு எந்தவித பாதிப்பும் வராது. ஆனா நம்ம ஆளு என்ன பண்ணுவான்னா கூடுதலா பணம் தேவை அப்படிங்கிறதுக்காக ஒரே அடியா எக்ஸிட் அடிச்சிருவான். இந்த மாதிரி எக்ஸிட் அடிக்கிறதுனால அவனுக்கு கூடுதலா பணம் கிடைக்கும். ஆனா அவன் சேர்த்து வச்சிருந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸும் கட் ஆயிரும். உங்களுக்கே தெரியும் 10 வருஷத்துக்கு மேல சர்வீஸ் இருந்தா தான் Pension கிடைக்கும். அப்ப நம்ம ஆளுக்கு Pension கிடைக்கிற வாய்ப்பு ஒண்ணு சோலி முடிஞ்சிடும். அப்படி இல்லைன்னா ரொம்ப கம்மியான அமௌண்ட் பென்ஷனா வரும். இதுல வேற அரசாங்கம் பிஎஃப் பணத்தை எளிமையா எடுக்கிறதுக்கு ஏடிஎம் கார்டு கொடுக்க போறேன்னு வேற சொல்லுது. அப்படி கொடுத்தா எத்தனை குடும்பம் 60 வயசுக்கு மேல கஷ்டப்பட போகுதுன்னு தெரியல. இப்போ இந்த மாதிரி பிரைவேட் கம்பெனில வேலை பார்க்கிற இவன் நினைச்சாலுமே சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி வாங்குற Pension வாங்க முடியும். ஆனா அதுக்கு அரசாங்க அதிகாரிகள் பின்பற்றுகிற ஒரு விஷயத்தை இவனும் பின்பற்றணும். அது என்ன அப்படிங்கறத அடுத்ததா பார்ப்போம். இப்ப பிசினஸ் பண்றவங்க அரசாங்கத்துல இருந்து நேரடியா எப்படி Pension வாங்குறது அப்படிங்கறத பாத்துடலாம். இந்த திட்டத்தை பயன்படுத்தி நீங்க சொந்தமா பிசினஸ் பண்ணா மட்டும் இல்ல, நீங்க பிரைவேட் கம்பெனில வேலை பார்த்துட்டு இருந்தாலும் சரி, இல்ல நீங்க ஒரு கூலி தொழிலாளியாவே இருந்தாலும் சரி, இல்ல நீங்க Pension வாங்குறதுக்கு தகுதி இல்லாத ஒரு அரசாங்க ஊழியரா இருந்தாலும் சரி, உங்களாலையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி வாங்கக்கூடிய அளவுக்கு Pension இந்த திட்டத்தை பயன்படுத்தி நேரடியாக அரசாங்கத்திலிருந்து வாங்க முடியும். இந்த திட்டத்துல 18 வயசுல இருந்து 70 வயசுக்குள்ள இருக்கிறவங்க எப்ப வேணாலும் சேர்ந்துக்கலாம். இதுலயே டயர் 1 டயர் 2 சில ஆப்ஷன்கள் இருக்குது. இதுல உங்களுக்கு எந்த ஆப்ஷன் பிடிக்கும் அந்த ஆப்ஷன்ல நீங்க சேர்ந்துக்கலாம். இதுல நீங்க எவ்வளவு அமௌண்ட் கட்டுறீங்களோ அந்த அமௌண்ட்டை பொறுத்து தான் Pension வரும். அதே மாதிரி நீங்க கட்டிருக்கிற அமௌண்ட்ல 60% அமௌண்ட்டை உங்களுடைய 60 வயசுல மொத்தமா எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்கிற 40% அமௌண்ட்டை உங்களுக்கு கணக்கு பண்ணி Pension தருவாங்க. அதே மாதிரி இந்த ஸ்கீம்ல உங்களுக்கு கிடைக்கிற அமௌண்ட்டுக்கு நீங்க வருமான வரி கட்ட வேண்டிய தேவையே இல்லை. இந்த திட்டத்தோட பேர் பாத்தீங்கன்னா NPS, அதாவது நேஷனல் Pension ஸ்கீம்னு சொல்லுவாங்க. இந்த திட்டத்துல உங்களை நீங்க இணைச்சுக்கிடணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியுற இந்த வெப்சைட்ல போய் அப்ளை பண்ணிக்கலாம். அதனால இனிமேல் அவனுக்கு என்னப்பா மாசம் ஆனா Pension வந்துரும் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா நீங்களும் Pension வாங்குறதுக்கான இந்த சில வழிகளை பின்பற்றி பயனடைஞ்சுக்கங்க. இப்போ Pension வாங்குற அரசாங்க அதிகாரிகள் பின்பற்றின எந்த விஷயத்தை நாமளும் பின்பற்றணும் அப்படிங்கறத பாத்துடலாம். அது என்னன்னா ஒழுக்கமா கடமை தவறாம வேலைக்கு போறது. இப்போ நீங்களே சொல்லுங்க, நிறைய Pension வாங்குறவங்க கண்டிப்பா 25 to 35 வருஷம் தொடர்ந்து வேலைக்கு போனவங்களா தான் இருப்பாங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம், அவர் வாங்கிட்டு இருக்கிற அளவுக்கு Pension நாமளும் வாங்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனா அந்த அரசு அதிகாரி மாதிரி தொடர்ந்து 30-40 வருஷம் வேலை பார்க்கறோமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கேள்விக்குறிதான். அப்படியே ஒருவேளை நம்ம வேலையே பார்த்திருந்தாலும் வேலை செஞ்சு நமக்கு கிடைக்கிற அமௌண்ட்ல Pension உக்காக சேர்த்து வச்சோமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வச்சிருக்க மாட்டோம். ஏன்னா வச்சிருந்தா தான் நமக்கும் Pension கிடைச்சிருக்குமே.